Newsfirst முன்னெடுக்கும் பிள்ளைகளுக்காக விழிப்புணர்வு திட்டம் பதுளை மற்றும் புத்தளம் ஆகிய பகுதிகளில் இன்று முன்னெடுக்கப்பட்டன.
இது உங்களின் பிள்ளையாகவும் இருக்கலாம். நாம் அவர்களை பாதுகாப்போம். பிள்ளைகளுக்காக.
பிள்ளைகளுக்காக விழிப்புணர்வு திட்டத்தின் ஒரு கட்டம் பதுளை நகரின் பஸ் தரிப்பிடத்தில் இன்று ஆரம்பமாகியது. இதன்போது சிறுவர்களின் பாதுகாப்பு தொடர்பில் எமது குழுவினரால் தெளிவூட்டப்பட்டதுடன் விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களும் விநியோகிக்கப்பட்டன.
கடுமையான தண்டனை அவங்க மாதிரி ஆளுகளுக்கு தூக்கு தண்டனை தான் வழங்க வேணும்.
இதனைத் தொடர்ந்து பதுளை வேவேச தோட்டத்திற்கு சென்ற நாம் அங்கிருந்த தாய்மார்களை சந்தித்து சிறுவர்களின் பாதுகாப்பிற்காக முன்னெடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பில் தெளிவூட்டினோம்.
சிறுவர்களின் துஷ்பிரயோகம் சம்பந்தமா தூக்கு தண்டனை கொடுக்கறது தான் நல்லோம். ஏன்னு கேட்டா அப்படி ஒருத்தருக்கு ஒரு தண்டனையை கொடுத்தாக்க இனி வரும் சமூகங்களை எங்களுக்கு பாதுகாக்க முடியுங்கிறத நாங்க வேலையில சொல்ல விரும்புகிறோம்.
துஷ்பிரயோகங்கள் சிறுவர்களுக்கு ஏற்படும் போது பெற்றோரே முதல் முதலாக சிறுவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும்.
சிறுவர் துஷ்பிரயோகம் இது பண்றவங்களை கட்டாயம் தூக்கு தண்டனை நிறைவேற்றது தான் சரின்னு நாங்க சொல்றோம்.
பதுளையில் உள்ள தோட்ட பகுதிகளுக்கும் லயன்களுக்கும் நேரடியாக சென்ற newsfirst மற்றும் சட்டமும் ஒழுங்கும் மற்றும் சிறைச்சாலைகள் மறுசீரமைப்பு அமைச்சின் குழுவினர் மக்களுக்கு போதிய அளவு தெளிவூட்டல்களை வழங்கினர். அதன் பின்னர் பதுளை பாரதி மகா வித்தியாலயத்திற்கும் பிள்ளைகளுக்காக விழிப்புணர்வு திட்ட குழுவினர் சென்றனர். அங்கு பிள்ளைகளை துஷ்பிரயோகங்களில் இருந்து எவ்வாறு பாதுகாப்பது என்பது தொடர்பில் ஆசிரியர்களுக்கு தெளிவூட்டப்பட்டது.
நீதி வழங்குகின்ற ஒரு பணிக்கு அப்பால் சமூகத்தில் ஏற்படுகின்ற பல்வேறு சம்பவங்கள் தொடர்பாகவும் நமது கவனத்தை செலுத்தியிருந்தோம்.
நமக்கு முடிந்த அளவில் நாங்கள் இந்த மாணவர்களை துஷ்பிரயோகத்திலிருந்து எவ்வாறு விடுவிப்பது என்ற கருத்தோட்டு அந்த மாணவருக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகின்றோம்.
இதேவேளை ஹாலியல நகருக்கும் சென்ற எமது குழுவினர் சிறுவர்களின் பாதுகாப்பு தொடர்பில் விழிப்புணர்வு வழங்கினர்.
எங்களுடைய இந்த தெளிவூட்டலானது நாளைய தினமும் பதுளை மாவட்டத்தில் தெரிவு செய்யப்பட்ட குறிப்பாக பண்டாரவளை, ஹப்புத்தலை, பூனாகலை மற்றும் வெலிமடை ஆகிய பகுதிகளில் முன்னெடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இது தொடர்பான தகவல்களையும் வழங்குவதற்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். Newsfirst செய்திகளுக்காக ஹாலியலை நகரிலிருந்து ராசலிங்கம் ரவிரகு.
சிறுவர்களை பாதுகாக்க வேண்டும் என்ற தகவலுடன் நாம் முன்னெடுத்துள்ள இந்த திட்டத்தை புத்தளம் மக்கள் இவ்வாறு வரவேற்றனர். எம்முடன் இணைந்த புத்தளம் மக்கள் வீதிகள் தோறும் சென்று விழிப்புணர்வு நடவடிக்கையை முன்னெடுத்தனர்.
இது உங்களின் பிள்ளையாகவும் இருக்கலாம். நாம் அவர்களை பாதுகாப்போம். பிள்ளைகளுக்கு.